உலகம் உறவுகளுக்கு வணக்கம். நீண்ட தூரம் நடந்து பாடசாலைக்கு வரும் மாணவிக்கு துவிச்சக்கர வண்டியினை வழங்கி வைத்தது தமிழ்கொடி.
தீபத்தின் தீ கொண்டு தேசத்தை சரி செய்வோம். இழை போல இணைந்தோடும் கடலாக மாறிடுவோம். சோகங்கள் தொடராது, தொடர்ந்தாலும் தளராதே. உனக்காக உறவுண்டு, சொந்தம் கொள்ளும் நாள் வருமே. தமிழா தமிழ் சாகாவரம் கொண்டுள்ளது.
மானிப்பாய் பெண்கள் கல்லூரியைச் சேர்ந்த மாணவியை அடையாளம் கண்டு தந்தவர் அந்த பாடசாலையின் அதிபராக இருக்கின்றார். ஏனைய பாடசாலைகளில் நாங்கள் பலருக்கு உதவி செய்திருக்கின்றோம். ஆனால் அந்த பாடசாலை சமூகம் ஒத்துழைப்பு தருவது என்பது அரிதானதாகத்தான் இருக்கும். ஆனால் மானிப்பாய் பெண்கள் கல்லூரியை பொறுத்தவரையில் பாடசாலையின் அதிபர் தன்னுடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் என்னென்ன வாழ்வியலை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரிந்து வைத்திருக்கின்றார். அதில் இனம் காணப்பட்ட ஒரு பிள்ளையை எமக்கு தெரிவு செய்து தந்திருந்தார். அத்தோடு நாங்கள் சென்று துவிச்சக்கர வண்டியினை கொடுத்து காணொலியினை பதிவு செய்வதற்கும் எமக்கு அவர் அனுமதி தந்திருந்தார். ஏனென்று சொன்னால் எழுபது வீதமான மாணவர்கள் வறுமையில் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த பெண் பிள்ளையின் வாழ்வியலை எமக்கு சொல்லியிருந்தார். தூர தேசத்திலிருந்து நடந்து வருபவர் அதிகாலை உணவு வீட்டில் உண்பதில்லை. ஏனென்று சொன்னால் வீட்டில் உணவு இல்லை. அவருடைய அன்னை வீட்டு வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர்களுடைய வாழ்க்கையை கொண்டு நடத்தும் அளவிற்கு அவர்களுக்கு வருமானம் இல்லை என்றும் இந்த பிள்ளை பாடசாலையில் கொடுக்கும் உணவைத்தான் உண்கிறார் என்றும் அதிபர் அவர்கள் கூறியிருந்தார். இது வேதனையான பதிவாகத்தான் இருந்தது. என்று சொன்னால் யாழ்ப்பாணத்தில் மானிப்பாயில், அதுவும் ஒரு பெண்கள் கல்லூரியில் இருக்கும் ஒரு மாணவிக்கே இவ்வளவு வறுமை நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் கிராமங்களில் இருக்கும் பிள்ளைகள் என்ன பாடுபட்டு கொண்டிருப்பார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமான பதிவாகவே இந்த பதிவும் இருக்கிறது. தமிழ்கொடியின் இப்போதைய திட்டங்கள் அனைத்தும் முதலீட்டு திட்டமாகவும் அபிவிருத்தியை நோக்கியதாகவும் வேலைவாய்ப்பினை கொடுத்து தம்மைத்தாமே பார்த்து கொள்ளும் அளவிற்கு ஒவ்வொருத்தரும் முன்னேற வேண்டும் என்பதாகவும் இருக்கும் நிலையிலும் கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் கற்க விரும்பும் மாணவர்களுக்கும் நாங்கள் கை கொடுக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அவர்கள் அறிவில் ஆற்றல் பெற்றவர்களாக இருந்தால் மட்டும்தான் ஒரு இனத்தின் முன்னேற்றம் எதிர்காலத்தில் இருக்கும் என்பது அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அதனால் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு தேவையான விடயங்களையும் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம்.
தேசமடா நம் கையிலடா, அதை வென்று நம் தாயிடம் கொடுத்திடுவோம். கடமையடா சொந்த உடமையடா, கண்கள் காணும் நாள் தான் உறங்கிடுவோம். ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா.
இவ்வாறு தமிழ்கொடியின் திட்டத்தில் மாதாந்த கொடுப்பனவு என்பது அறுநூறு மாணவர்களுக்கு மேற்பட்டவர்களுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நேரடியாகவே புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உதவி செய்யும் உறவுகள் அவர்களுக்கு நேரடியாகவே வங்கியில் பணத்தினை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். மாதாந்தம் என்பது இங்கே பதிவாக இருக்கின்றது. இவ்வாறு பாடசாலை மாணவர்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமென்றால், கற்றல் உபகரணங்கள் வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நிச்சயமாக அவர்களுக்கு கை கொடுக்க தயாராகவே இருக்கின்றோம். இந்த செயற்திட்டத்தில் எங்களுடைய உறவுகள் நீங்களும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தமிழ்கொடி டாட் நெட் என்ற இணையதளத்தினூடாக மாதாந்தம் பத்து டாலர் திட்டத்தில் நீங்கள் இணைந்து கொண்டால் இவ்வாறு மாணவர்களுக்கான கற்றல் செயற்பாட்டிற்கு நாங்கள் உதவி செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அத்தோடு மாதாந்த கொடுப்பனவு கொடுக்கும் மாணவர்களுடைய விவரங்கள் சம்பந்தப்பட்ட உறவுகளோடு இணைக்கப்பட்டு அவர்கள் அதை அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் எங்களுடைய சேவையை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த மாணவியை இனங்கண்டு அவருக்கான துவிச்சக்கர வண்டியினை நாங்கள் வழங்கி வைத்திருக்கின்றோம். இதற்கான அனுசரணையை வழங்கி இருக்கின்றார்கள் டென்மார்க்கில் இருக்கும் பெரியப்பா என்று அழைக்கப்படும் ரத்னகோபால் குடும்பத்தினர். எங்களோடு இணைந்து எம் மக்களின் வாழ்வை மாற்றும் பயணத்திலும் எம் கனவு தேசத்தை கட்டியெழுப்பும் முயற்சியிலும் துணை நிற்கும் எம் தமிழ் உறவுகளுக்கு நன்றிகள்.
தாய் தந்தை தான் கண்ட காட்சிகள் காண்போமா? நாள்தோறும் கனவாலே நெஞ்சம்தான் அழுகிறதே. வாழ்க்கைக்கு ஒளி தந்த தேசத்தை பாருங்கள், அலையாலே இருள் கொண்டு வெளிச்சம் தேடி அலைகிறதே. தமிழா, உன்னை எதிர்க்கும் சக்தியை உடைத்தறிவோம். உண்மையடா நாம் அகதியடா, அதை அழிக்கும் பயணம் தொடங்கிடுவோம். வீரனடா வீர தமிழனடா, அது உயிர்கள் சொல்லும் வேதமடா. மேகங்கள் தினம் சிந்தும் சாரல், தேகங்கள் அதை ஏந்தும் நேரம், நனையுதே மனம் நனையுதே உன்னை எண்ணும் போது இனிக்கிறதே. நனையுதே மனம் நனையுதே உன்னை எண்ணும் போது இனிக்கிறதே. ஜீவனே நம் தேசமே, ஜீவனே அது தொலைவா, ஜீவனே இது கனவா, ஜீவனே இல்லை விதியா.
மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.